வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமா தமிழ்நாட்டுல பதிவாகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. எல்லாருக்குமே தெரியும் வெயிலுடைய தாக்கம் எந்த அளவிற்கு பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது இனி எங்கெல்லாம் வர எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிச்சயமா ஒரு நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவை இந்தந்த மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். தமிழக பகுதிகளில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. உங்களுக்கே தெரியும், கடந்த நாட்கள்ல இருந்து நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது வெப்பநிலை ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாலும் மழையும் வந்திருக்கு. ஈரோடு மாவட்டங்கள் தாளவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. அதாவது ஒரு மிதமான மழையாக இருந்தாலும் அந்த வெயிலுடைய தாக்கத்திலிருந்து ஈரோடு மாவட்டத்தில் சில பகுதிகளில் மட்டும் ஆங்காங்கே நமக்கு மழை பொழிவும் பதிவாகி இருக்கிறது. அதை தொடர்ந்து தமிழக பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதன் காரணமாக மட்டுமே இந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. அதுவும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டுமே இந்த மிதமான மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல கோயம்புத்தூர் மாவட்டங்கள் தெற்கு பகுதிகள் வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறுல 1 சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் இடி மின்னல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு 3 சென்டிமீட்டர் மழை அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. அணை பகுதிகளில் ஆங்காங்கே பகுதியான மழை தான். இனி வரும் நாட்கள்ல கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலும் மழை குறைந்து காணப்படும். கொளுத்த போகும் வெயில் என்னன்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த கொளுத்தக்கூடிய வெயில் பொறுத்தவரை ஜூலை மாதங்கள் 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கு அப்படிங்கிற அறிவிப்புகள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். மே, ஜூன் இந்த 2 மாதங்கள் முழுவதுமாகவே பகல் நேரங்களில் வெயில் குறைய வாய்ப்பு கிடையாது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வெயில் ஏதாவது குறையுமான்னு. இன்னும் 2 மாதத்திற்கு தமிழ்நாட்டில் வெயில் குறைய வாய்ப்பில்லை. ஜூலை மாதத்திலிருந்து தான் படிப்படியாக நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது பகல் நேரங்களில் குறையும். இதற்கு நடுவுல நமக்கு வந்து அந்த கனமழை வரும்போதெல்லாம் அந்த வெயிலுடைய தாக்கம் கணிசமாக குறையும். ஆனா நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து தற்போதைக்கு எதுவும் கிடையாது. வெயில் தாக்கம் தான் மிக அதிகமாக இருக்கு நண்பர்களே. அப்போ எல்லா இடங்களுக்குமே நமக்கு பரவலான வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நமக்கு உள் மாவட்டத்திலையும் வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. ஈரோடு மாவட்டங்கள், கரூர் மாவட்டங்கள்ல 41.3 கிட்ட நமக்கு பதிவாக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த அளவிற்கு நமக்கு வெயிலுடைய தாக்கம் பாருங்க. வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் 40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது குறைஞ்சபட்ச வெப்பநிலையா மாறப்போகுது. அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கமும் ரொம்ப தீவிரமா இருக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கும் 40 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பநிலை அப்படிங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள்ல உயர வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள் தான் அனல் காற்று பயங்கரமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மிக கடுமையான அனல் காற்று அப்படிங்கிறது நிச்சயமாக வீசும். கடந்த 24 மணி நேரத்தில் பெய்த மழை அளவு, நேற்று காலை வரை பெய்த மழை அளவு நம்ம பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 3 சென்டிமீட்டர் மழையும், ஈரோடு மாவட்டம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் தாளவாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 2 சென்டிமீட்டர் மழை பொழிவும், கோவை மாவட்டங்களில் 1 சென்டிமீட்டர் மழை, அந்த சோலையாறுல மட்டும் 1 சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. மற்றபடி மற்ற இடங்கள்ல மழை எதுவும் பதிவாகல கோவையில்.
கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கரூர் பரமத்தியில் 41.2 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தொடர்ந்து கரூர், சேலம், நாமக்கல் இந்த பகுதிகள் உள் மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு கடுமையான வெப்பநிலை அப்படிங்கிறது தொடர்ந்து தீவிரமாகவே இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களிலும் அனல் காற்று வீச தொடங்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.